அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்தும் அடுக்கப்பட்ட விடயங்களை யார் தகிந்தும் நடக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சோனத்தை தயார் செய்து வைத்துள்ளான் யார் இந்த உலகத்திலே வாழும் போது அல்லாஹுக்கு மாறி செய்தவராக அல்லாஹு தாலாவால் ஏவப்பட்ட விடயங்களை எடுத்து நடக்காமலும் அல்லாஹ் தடுத்த விடயங்களை தகிந்து கொள்ளாமலும் யார் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றான் அதே போன்று அல்லாஹ் அவரை நரகத்தை விட்டும் எச்சரிக்கையும் செய்துள்ளான்

உங்களையும் உங்கள் குடும்பத்தினர்களையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் கொடூரமான மலக்குமார்களை நாங்கள் வேதனை செய்வதற்காக வேண்டி தயார் செய்து வைத்துள்ளோம் மலக்குமார்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் ஒரு போதும் மாறுசீய மாட்டார்கள் அவர்களுக்கு எந்த விடயம் ஏவப்படுகின்றதோ அவற்றை அந்த விடயத்தை அவ்வாறை செய்து முடித்து விடுவார்கள் அப்படியா பட்டவர்கள் தான் வளக்குமார்கள் எனவே அன்புக்குரியவர்களே நாங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தினர்களையும் எவ்வாறு நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்வது அதைத்தான் இமாம் ஹலீஃபா ஹலீ பரதியும் அன்னவர்கள் சொன்னார்கள் வித் அன்லூமில் உம்முரி தீனி அதிபத்த அலீ மிய்தாலி மார்க்க அறிவை மார்க்க விடயங்களை நீங்களும் கற்று உங்கள் குடும்பத்தினர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதன் மூலமாகவே நரகத்தை விட்டும் உங்களையும் உங்கள் குடும்பத்தினர்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் மார்க்க அறிவை கற்பதன் மூலமே நாங்கள் நல்ல பாதை அதி சோனத்தினுடைய பாதை அதி நரகத்தின் பாதை அதி ஹலால் எதி ஹராம் எதி மார்க்கம் எமக்கு கடமையாக்கிய விடயங்கள் எதி மார்க்கம் எமக்கு தடுத்த விடயங்கள் எது குஃபுர் எது எதி என்பதனை என்பதனை நாங்கள் சரியான முறையிலே அறிந்து கொள்ள முடியும் மார்க்க அறிவின் மூலமாகவே அல்லாஹுவை சரியான முறையில் அறிந்து ஈமான் கொள்ள முடியும் மார்க்க அறிவின் மூலமாகவே மலக்கு மார்களை சரியான முறையில் அறிந்து ஈமான் கொள்ள முடியும் ரசூல்மார்களை சரியான முறையிலே அறிந்து ஈமான் கொள்ள முடியும் அதே கலாக்கதிரை சரியான முறையிலே எனக்கு அறிந்து ஈமான் கொள்ள முடியும் மார்க்க விடயங்களை சரியான முறையிலே கற்காதவர் பாவ காரியங்களை இது பாவம் என்றே தெரியாமல் செய்து கொண்டிருப்பார் வழிகேட்டிலே சென்று கொண்டிருப்பார் மார்க்க விடயங்களை சரியான முறையில் கற்காதவர் அவருடைய கற்பனையில் வரக்கூடியவற்றை அல்லாஹுவாக நினைத்து வணங்கிக் கொண்டிருப்பார் யார் அல்லாஹுவை படைப்புக்களுக்கு ஒப்பாக்கின்றாரோ அவர்

இஸ்லாம் பலம் பெறும் இஸ்லாத்தினுடைய விடயங்களை கற்று அதனை அதன்படி அமல் செய்வதிலே தான் உள்ளது என்பதாக அவர்கள் சொல்லி முடித்து விடவில்லை தேடுவது தேடி கற்பது முஸ்லிமான அனைவர் மீதும் கட்டாய கடமையாகும் என்பதாக சொல்லல்லாஹும் அழிவசல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் எனவே அன்புக்குரியவர்களே மார்க்க விடயங்களை சரியான முறையில் சரியானவர்களிடம் இருந்து நாங்களும் கற்று அதனை எமது குடும்பத்தினர்களுக்கும் கற்றுக் கொடுத்து எம்மையும் எங்கள் குடும்பத்தினர்களையும் நரகத்தை விட்டும் பாதுகாப்போமாக அனைவரையும் அந்த கொடூரமான நரகத்தை விட்டும் பாதுகாப்பான அஸ்லாம் வரமத்துல